பொய்கையாழ்வார் வைபவத்தில் இன்று நாம் காண இருப்பது திருக்கோவலூர். இங்கு மூலவர் திருவிக்கிரமன், உலகளந்த பெருமாள், தாயார் பூங்கோவல் நாச்சியார், உற்சவர் ஆயன் ஆயனார் கோபாலன், தாயார் உற்சவர் கஜலட்சுமி. ஆகமம் வைகானச ஆகமம், சம்பிரதாயம் தென்கலை சம்பிரதாயம். தீர்த்தங்கள் பெண்ணையாறு, கிருஷ்ண தீர்த்தம், சுக்கிர தீர்த்தம். விமானம் சுர விமானம். காட்சி கண்டவர்கள் முதல் மூன்று ஆழ்வார்கள் மகாபலி, மிருகண்டு மகரிஷி, பிரம்மன், இந்திரன், குஷி, சவுனக்கர், காஷிபர்.
பொய்கை ஆழ்வாரை பற்றி ஓர் சிறு குறிப்பு. ஆழ்வார்களின் முதல் ஆழ்வாராக அவதரித்தார். 4000 திவ்ய பிரபந்தத்தின் முதல் பாசுரம் இயற்றியவர். இவர் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் kanjipuram த்தில் திருவெக்கா என்னும் Yathokthkari கோவில் புஷ்கரணியில் ஓர் பொற்றாமரை மலரிலே பாஞ்சஜன்யம் என்னும் திருச்சங்கின் அவதாரமாக தோன்றினார். இவர் 100 பாசுரங்களை கொண்ட முதல் திருவந்தாதியை இயற்றியுள்ளார்.
முதல் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படும் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவர்கள் திருக்கோவிலூரில் மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்தின் இடைகழியில் மழை பெய்யும் ஓர் நாள் இரவில் ஒருங்கிணைந்தார்கள். அவ்விடத்தில் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் என்னும் அளவில் இருந்தது. அங்கு நான்காம் நபராக ஒருவர் இருப்பதை உணர்ந்த ஆழ்வார்கள், அதில் நம் பொய்கையாழ்வார் 4000 திவ்ய பிரபந்தத்தின் முதல் பாசுரமான வையம் தகழியாய் என்னும் பாசுரத்தின் மூலம் பெருமாள் இருப்பதை உணர்த்த தொடங்கினார். அதைத் தொடர்ந்து பூதத்தாழ்வார், பேயாழ்வார்கள் பாடத் தொடங்க நாம் 3 திருவந்தாதிகள் கிடைக்கப் பெற்றோம். இவர்கள் வாழ்ந்த காலகட்டங்களை ஆராய்வதை விட்டுவிட்டு இவர்கள் நமக்கு அருளிய பாசுரங்களை அனுபவிப்போம். நாம் மேலும் ஆழ்வாரின் திருவரசை நோக்கி பயணம் மேற்கொண்டோம். திருவரசு என்பது அவர்கள் மறைந்த ஓர் இடத்தை குறிப்பதாகும். அங்கே திருக்கோளூரில் விசாரிக்கும் போது அவ நமக்கு சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நாம் போய் சேவிக்கக்கூடிய அந்த கர்ப்பகிரகம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்தின் இடைக்கழி, ஒரு சின்ன இடம், முற்றம்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த இடத்துல தான் இவங்க ஒன்று சேர்ந்து பாசுரங்கள் பாடியிருக்காங்க. பாசுரங்களை பாடிட்டு அங்கே நாலாவதாக ஒருத்தர் அந்த சின்ன இடத்துக்குள்ள ஒரு சின்ன அனுபவம் பாருங்களேன். உலகளந்த பெருமாள்னு சொல்கிறோம். வாமன அவதாரம் எடுத்தது எங்கேயோ வடக்க, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஸோ இந்த இத்தினோண்டு இடத்துக்குள்ள இடைக்கழின்னு சொல்லக்கூடிய ஒரு முற்றத்தில் இந்த இடத்துக்குள்ள உலகளந்த பெருமாள் தன்னை வந்து சுருக்கிண்டு அந்த இடத்துக்குள்ள ஆழ்வார்களுக்கு காட்சி தந்திருக்கார். இப்போ நாம சேவிக்கிறோம் இல்லையா பெருமாள், இந்த பெருமாள் தான் ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார். அவர்களுடைய ஞானத்துக்கு அவர்கள் வந்து நேரடியாக பெருமாளை சேவிச்சிருக்காங்க. நம்மளுடைய ஞானத்துக்கு நாம் வந்து அச்சாவதாரத்தில் இப்போ சேவிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இதே பெருமாள் தான் ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார், மிருகண்டு மகரிஷிக்கு காட்சி கொடுத்திருக்கார். அந்த பெருமாள் தான் நமக்கும் காட்சி கொடுக்கிறார்.
கடவுள் இருப்பது எவ்வளவு பெரிய உண்மை சத்தியம் என்பதை உணர்த்துவது இது. ஏன்னா ஆழ்வார்கள் பாடிய பாசுரம் இன்னைக்கு இருக்கு, நம்ம கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம். ஸோ ஆழ்வார்கள் வாழ்ந்திருக்காங்க, அவங்க சந்திச்சிருக்காங்க, அந்த இடத்துக்கு பெருமாள் வந்திருக்காரு, வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இது எந்த காலகட்டம் வேணா இருக்கட்டும், ஆனால் நடந்தது என்பது உண்மைதானே, வரலாறு தானே. கடவுள் பிரத்யட்சமாக நமக்கு இன்னைக்கும் காட்சி கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு, நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற என்ன சாட்சி வேண்டும்? மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு திவ்ய தேசத்தில் ஏன் அங்கே பெருமாள் வந்தார், அங்கே என்ன நடந்தது, ஏன் ஆழ்வார்கள் அந்த பாசுரங்கள் பாடினாங்க அப்படின்னு தெரிஞ்சிக்க பயணங்களை மேற்கொள்வோம். பொய்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த திருத்தலங்கள்: திருவெக்கா kanjipuram, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். திருக்கோவலூர் திருவிக்கிரமன் உலகளந்த பெருமாள் திருக்கோவலூர். திருப்பதி சீனிவாச பெருமாள். திருவிண்ணகரம் உப்பிலியப்பன் கோவில் உப்பிலியப்பன் பெருமாள். திருவரங்கம் நம்பெருமாள் ரெங்கநாதர். ஸ்ரீவைகுண்டம் திருப்பாற்கடல் நாம் செல்ல ஆசைப்படக்கூடிய ஒரு இடம், நாம் சென்றடைய வேண்டிய ஒரு இடம்.
சுவாமி
உங்கள் ஊர் கோவில் உற்சவங்களை நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கும் உங்கள் ஊர் கோவில்களை டாக்குமெண்ட் செய்து பதிவேற்றம் செய்வதற்கும் இப்போது நீங்கள் திரையில் காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய வரலாறு பெருமைகள் கோவில்கள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்பட்ட வரலாற்று பெருமைகளையும் கோவில்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எங்கள் பணி தொடர்ந்து நடைபெற நீங்கள் உதவிட வேண்டும் என்று நினைத்தால் ஆன்மீக அன்பர்கள் இப்போது திரையில் தெரியும் GPay number, account details, QR code போன்ற விவரங்களின் மூலமாக எங்களுக்கு உதவிடலாம். என்றென்றும் நன்றியுடன் sri bhakthi tv குழுவினர். நன்றி, வணக்கம்.
அலம் புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன் அஞ்சிரை புல் தனிப்பாகன் அவுணர்க்கென்றும் சலம் புரிந்தங்கருளில்லா தன்மையாளன் தானுகந்த ஊரெல்லாம் தன் தாழ் பாடி நிலம் பறந்து வரும் கழலி பெண்ணை ஈர்த்த நெடுவேய்கள் படுமுத்த முந்த உந்தி புலம்பரந்து பொன்விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. திருக்கோவிலூர் திவ்ய தேசம், உலகளந்த பெருமாள் தேவஸ்தானம், திருவிக்கிரம பெருமாள் நித்தியவாசம் செய்யும் புண்ணிய பூமி. இந்த திருக்கோவிலூர் எம்பெருமானுக்கு நடைபெறுகின்ற திருமஞ்சனம், கல்யாணோத்சவம், ஊஞ்சல் சேவை, கருட சேவை, இந்த காட்சிகளை நாம் தரிசிக்கும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம்.
திருக்கோவிலூர் திவ்யதேசம் பாத்ம புராணத்திலும் பிரம்மாண்ட புராணத்திலும் விரிவாக விளக்கப்பட்டிருக்கிற திவ்யதேசம். எம்பெருமான் வாமனனாய் அவதரித்து திருவிக்கிரமனாய் வளர்ந்து பலிச்சக்கரவர்த்தியிடம் அவன் பூமி யாசித்து அவன் எப்பொழுது பூமியை தானம் செய்ய முற்பட்டானோ, கரே நிபதிதே தோயே வாமனோ அபூத் அவாமனஹா என்றவாறு கையில் அவன் நீரை சொரிந்த அளவிலே வாமனன் அவாமனனாக, அதாவது நெடியோனாக, திருவிக்கிரமனாக வளர்ந்து விசக்கிரமே பிருத்திவி மேஷ ஏதாம் என்று வேதம் சொன்னார் போலே வளர்ந்தான், திருவிக்கிரமனாக மாறினான். மூவடி கொண்டு உலகத்தையெல்லாம் அளந்தான். பலிச்சக்கரவர்த்தியினுடைய சிரசிலே காலை வைத்து அவனை சிக்ஷித்தான் எம்பெருமான். உலகளந்த பெருமாள் நித்தியவாசம் செய்யும் புண்ணிய திருத்தலம் இந்த திருக்கோவிலூர் என்கிற திருத்தலம். மூலவர் திருவிக்கிரமன் ஒரு காலை தரையிலே ஊன்றி ஒரு காலை விண்ணை நோக்கி தூக்கிய நிலையிலே கிழக்கே நோக்கி நின்ற திருக்கோலமாய் விளங்குகின்றான். இந்த எம்பெருமான் விராட் புருஷனாக இடது கையில் சக்கரம், வலது கையில் சங்கம் கொண்டு விளங்குகின்றான். பூங்கோவல் நாச்சியார், புஷ்பவல்லி தாயார் என்று தாயாருக்கு திருநாமம். உற்சவர் ஆயன் என்றும் ஆயனார் என்றும் கோவலன் என்றும் கோபாலன் என்றும் அழைக்கப்படுகிறார். தாயார் கஜலட்சுமி என்றும் அழைக்கப்படுகிறார். தென் பெண்ணையாற்றின் கரையிலே அமைந்துள்ள திவ்ய தேசம் இந்த திருக்கோவிலூர். இந்த திருக்கோவிலூர் திவ்ய தேசத்தில் மழைக்காலத்தில் அமாவாசையை அன்று பொய்கையாழ்வார் பெருமாளை மங்களாசாசனம் செய்துவிட்டு அந்த திருத்தலத்திலே இருந்த மிருகண்டு மகர்ஷியிடம் இரவு தங்குவதற்கு இடம் கேட்டபோது ஒரு இடைகழியை அவர் காண்பித்து இங்கே தங்கலாம் என்று சொல்லவே கதவை சாத்திக் கொண்டு அவர் படுத்துக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் ஒரு பெரியவர் வந்தார். கதவை திறந்து அவரை உள்ளே வரச் சொன்னார். இருவர் வந்தால் படுக்க இடமில்லை, இருவருமாக உட்கார்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சிறிது நேரம் கழித்து மற்றொருவர் வந்தார். அவரும் தங்க இடம் கேட்டார். இருவர் இருந்தால் உட்காரலாம், மூவராக வந்தால் உட்காரவ இடம் இல்லை. மூவரும் நின்று கொண்டு எம்பெருமானை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்திலே உலகளந்த பெருமாள் திருவிக்கிரமன் தன் பக்தர்களை காண வேண்டும், அவர்கள் பேசும் வார்த்தைகளை காதார கேட்க வேண்டும் என்கிற வேட்கையோடு அவர்கள் ஊடே இவன் உள் புகுந்தான். அப்படி புகுந்தவுடன் மூவருக்கும் ஒரு திவ்ய அனுபூதி கிடைத்தது. அதன் மூலமாக மூவரும் தலா 100 100 பாசுரங்களை அருளி செய்தார்கள். முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி என்று மூன்று பிரபந்தங்கள் அவதரித்தன. பொய்கையாழ்வார் பூமியை ஒரு மண் விளக்காக ஆக்கி, அகல் விளக்காக ஆக்கி, சமுத்திர நீரை நெய்யாக அதில் சேர்த்து சூரியனை விளக்காக ஆக்கி பெருமாளுக்கு ஒரு ஆரத்தியை சமர்ப்பித்தார். உலகளந்த பெருமாளுக்கு பொய்கையாழ்வார். பூதத்தாழ்வார் தன்னுடைய அன்பை அகல் விளக்காக ஆக்கி, எம்பெருமானிடம் இருக்கும் தன்னுடைய ஆர்வத்தை நெய்யாக ஆக்கி, சூரியனை விளக்காக ஆக்கி அவர் ஒரு ஆரத்தியை பெருமாளுக்கு சமர்ப்பித்தார். பேயாழ்வாரோ இருவரும் சமர்ப்பித்த ஆரத்தியின் மகிமையினால் திருக்கண்டேன், பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் என்று சந்தோஷத்துடன் மகாலட்சுமியை தரிசித்தேன், எம்பெருமானுடைய பொன்மேனியை தரிசித்தேன் என்று வாயார வாழ்த்தினார். இப்படி மூன்று ஆழ்வார்களும் முதலாழ்வார்கள் மூன்று பேரும் மங்களாசாசனம் செய்த பெருமாள் இந்த திருவிக்கிரம பெருமாள். ஜீயர் சுவாமிகளுடைய நிர்வாகத்தில் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள எம்பெருமானை சுவாமி தேசிகன் தேகலீச ஸ்துதி என்கிற தன்னுடைய ஸ்தோத்திரத்தினாலே பக்தி ரசம் ததும்ப அழகாக வர்ணிக்கிறார்.
அது மட்டுமல்ல, மணவாள மாமுனிகள் இந்த திருத்தலத்து எம்பெருமானை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இந்த ஆலயத்திற்கு பெருமாளை மங்களாசாசனம் செய்வதற்காக வந்த திருக்குறுங்குடி ஜீயர் சுவாமிகளுக்கு திருக்கோவிலூர் ஜீயர் சுவாமிகள் மரியாதை செய்கிறார்கள். அவைகளைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். உலகளந்த பெருமாளுக்கு நடைபெறுகின்ற இந்த திருமஞ்சன காட்சிகளை நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடைபெறுகிறது. இந்த திருமஞ்சனம் நடைபெறும் சமயத்தில் பொய்கை ஆழ்வாரும் திருமஞ்சனம் கண்டருளுகின்றார். திருமஞ்சன காட்சிகளை நாம் இப்பொழுது தரிசிக்கும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். பெருமாளுக்கு நடைபெறுகின்ற திருமஞ்சனம் நம்முடைய பாக்கியத்திற்காக, நம்முடைய க்ஷேமத்திற்காக, வன்பெரு வானகமுய்ய மண்ணுய்ய மண்ணுலகில் மனுஷருய்ய சுகம் வளர என்றெல்லாம் பேசுவாரே குலசேகர ஆழ்வார். அந்த நிலையிலே நாடு செழிக்க எம்பெருமானுக்கு திருமஞ்சனம் செய்விக்க வேண்டும் என்கிறது ஆகமசாஸ்திரம். அந்த முறைப்படி இங்கே எம்பெருமான் திருமஞ்சனம் கண்டருளுகின்றான். இதோ திருமஞ்சன காட்சிகளை நாம் தரிசிக்கின்றோம். திருவிக்கிரம பெருமாளுக்கு நடைபெறுகின்ற கல்யாணோத்சவம். இந்த கல்யாணோத்சவ காட்சிகளைத்தான் நாம் இங்கே தரிசிக்கிறோம். ஆகமசாஸ்திர முறைப்படி அர்ச்சக சுவாமி இந்த கல்யாணோத்சவத்தை நடத்துகிறார். விஸ்வக்சேன ஆராதனம் தொடங்கி சுத்தி புண்ணியாக வாச்சனம் செய்து அங்குரார்ப்பணத்தை நடத்தி ரட்சைகளுக்கு பூஜை பண்ணி ரட்சாபந்தன கைங்கரியத்தை நிறைவேற்றி ஹோம காரியங்களை செய்து மகா சங்கல்பத்துடன் எம்பெருமானுக்கு நடைபெறுகின்ற திருக்கல்யாண மகோத்சவத்தைத்தான் நாம் இங்கே தரிசிக்கும் பேற்றினை பெற்றிருக்கிறோம். இதோ கல்யாணோத்சவ காட்சிகளை நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஊஞ்சல் சேவை, உலகளந்த பெருமாளுக்கு நடைபெறுகின்ற ஊஞ்சல் சேவை. ஊஞ்சலில் எம்பெருமான் நமக்கு காட்சி தருகிறான். இன்புறும் இவ்விளையாட்டுடையானை பெற்று ஏதும் அல்லலிலனே என்கிறார் சுவாமி நம்மாழ்வார். எம்பெருமானோ விளையாட்டுடையான். அப்படிப்பட்ட விளையாட்டுடையான் இங்கே ஊஞ்சலில் பரமபதநாதன் திருக்கோலத்துடன் நமக்கு Darisanam அளிக்கிறார். கண்படைத்த பயனை பெறுகிறோம். ஊஞ்சலில் பெருமாளை சேவித்து உவகை கொள்கிறோம். உலகளந்த பெருமாளுக்கு நடைபெறுகிற கருட சேவை காட்சிகளை இதோ நாம் தரிசிக்கிறோம். கருட பகவான் எம்பெருமானுக்கு சமமாக பேசப்படுபவர். கருடாழ்வார் என்று அழைக்கப்படுகிற இவர் எம்பெருமானுடைய வியூகமூர்த்தியின் அம்சமாக, குறிப்பாக சங்கர்ஷனுடைய அம்சமாக விளங்குவதாக ஆகமசாஸ்திரம் கூறுகிறது. கருடன் மீது எம்பெருமான் ஆரோகணித்துள்ளான் என்றால் வேதத்தின் மீது எம்பெருமான் திகழ்கிறான் என்றுதான் பொருள். நம்முடை நாயகனே நான்மறையின் பொருளே என்பார் பெரியாழ்வார். நான்மறையின் பொருளாய் விளங்குபவன் சர்வேஸ்வரன். அப்படிப்பட்ட சர்வேஸ்வரன் உலகளந்த பெருமாள் இதோ கருடன் மீது ஆரோகணித்து நம்மையெல்லாம் குளிர கடாட்சிப்பதற்காக எழுந்தருளுகின்றான். கருடன் மீது ஆரோகணித்து எம்பெருமான் நான் இருக்கும் தெருவுக்கு வரமாட்டாரா என்று பராங்குசநாயகி ஏங்கினாள். அவர் வீதி ஒரு நாள் என்று என்பது திருவாய்மொழி பாசுரம். இதோ நாம் கேட்கவே இல்லை, எம்பெருமானே நமக்கு Darisanam தருவதற்காக இதோ எழுந்தருளுகின்றான்.
உங்கள் ஊர் கோவில் உற்சவங்களை நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கும் உங்கள் ஊர் கோவில்களை டாக்குமெண்ட்ரி செய்து பதிவேற்றம் செய்வதற்கும் இப்போது நீங்கள் திரையில் காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய வரலாறு பெருமைகள் கோவில்கள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்பட்ட வரலாற்று பெருமைகளையும் கோவில்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எங்கள் பணி தொடர்ந்து நடைபெற நீங்கள் உதவிட வேண்டும் என்று நினைத்தால் ஆன்மீக அன்பர்கள் இப்போது திரையில் தெரியும் GPay number, account details, QR code போன்ற விவரங்களின் மூலமாக எங்களுக்கு உதவிடலாம். என்றென்றும் நன்றியுடன் sri bakthi tv குழுவினர். நன்றி, வணக்கம்.